ரஜினி சார் எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப சிம்பிள் சிட்டி.
Okay.
வெளியில தான் எல்லாரும் அவரை சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க. அவர் என்றைக்குமே அவர் சூப்பர் ஸ்டாரை நினச்சதே இல்லை.
ஓகே.
அவர் நான் சூப்பர் ஸ்டாருன்னு அவர் என்றைக்குமே எந்த இடத்துலையுமே அவர் அதை கிளைம் பண்ணி நான் பார்க்கல. மக்கள் அவருக்கு சூப்பர் ஸ்டாரு, அவர் என்றைக்குமே சூப்பர் ஸ்டார். பட்டு அவர் அந்த மாதிரியான ஒரு மனிதர். ரொம்ப யதார்த்தமாக பேசுவார். நாம் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்கள் ஃபேமிலியை பாருங்கள், உங்களை பாருங்கள், நம்ம சம்பாரிச்சுக்குங்க, சேர்த்துக்குங்க அப்படின்லாம் அந்த நிறைய இன்டர்வியூலாம் நம்ம கேட்டு, நான் சின்ன வயசுலேருந்து சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடிருந்து கேட்டு இருந்திருக்கிறேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் நம்ம சினிமாவுக்கு வந்தோம், பார்த்து பழகி எல்லாத்துலேயும் பார்க்கும்போது ஒரு நல்ல மனிதர் சினிமா துறையில் இருக்கிறாரு. அது ரொம்ப பெரிய விஷயம். நான் பெரிய ஆள், நான் இவன், நான் பெரிய சூப்பர் அப்படின்ற இமேஜ் அவருக்கு என்றைக்குமே இல்லை.
ஓகே.
ஒரு நல்ல மனிதர், ஒரு ஆன்மீகத்தில் இருக்கார். நல்ல நீங்கள் எந்த இன்டர்வியூ பார்த்து அவருடைய லான்ச்செலாம் கூட, ஆடியோ லான்ச்செலாம் கூட பார்த்தீங்கன்னா போதும், அந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவார், ரசிகர்களுக்கு ஒன்று சொல்லுவார், பொதுவான மக்களுக்கு ஒரு கருத்து சொல்லுவார். உங்கள் குடும்பத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவார். இப்போ நான் என் ஒய்ஃபை பற்றி நான் சொல்கிறேன்னா அவர் நிறைய இடத்துல சொல்லியிருப்பார், உங்கள் ஒய்ஃபெலாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அவர் ரஜினி சார்.
ஓகே.
விஜய் சார் நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். விஜய் சார் அதே மாதிரி தான். விஜய் சார் வந்துன்னா விஜய் சார் வந்து அவர் தனி. அவரும் எப்பவுமே ஒரு இந்த நான் பெரிய ஆள் அப்படின்னு அந்த செட்லலாம் அந்த மாதிரிலாம் இல்லை, சைலண்ட்டாக அவர் வருவார், அழகாக அப்படி நிற்பார், அவர் ஷார்ட் பண்ணுவார், அழகாக போவார். அந்த ஒரு செட்டில் அந்த இது இருக்கும் இல்லைங்களா, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஓகே. ஒரு பந்தா இருக்கும் போது பந்தா. ஓகே. ம்.
வருவார், சைலண்ட்டாக நிற்பார், ஐன்னுவார், ஐன்னுவார், பேசினா பேசுவார். அவர் ஒரு வார்த்தை பேச, நம்ம ஒரு வார்த்தை பேசுவோம், அதுதான் சிம்பிளாக போயிடுவார்.
ஓகே.
நான் ஒரு இளைய தளபதி அப்படி அந்த கலாட்டெல்லாம் அங்கே இருக்காது.
ஓகே.
அதெல்லாம் நம்ம அப்படி பார்க்கல.
ஓகே.
அந்த மாதிரி அது அஜித் சார் அப்படி தான்.
ஓகே.
அஜித் சார்லாம் கோல்டு மாதிரி, அவர் தனி, அவரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய படம் அவரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், அவரோட நிறைய பழகியிருக்கோம். ஸோ அவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன் அஜித் சார்.
Okay sir.